டுடே சமையல். டாடா. குன்றுமலை எங்கே இருந்தாலும் உடனடியாக இங்கே வரவும், கறி சமைக்கும் இடத்திற்கு வரவும். தீ நல்லா எரியுதா பார்த்து சொல்லுங்கள். கறி நல்லா வெந்துட்டா பார்த்து சொல்லுங்கள். கிண்டுற ஆள் சரியில்லைன்னா மாற்ற சொல்லுங்கள். இங்கே இருங்க, கருவேப்பிலை, மல்லி இலை, வெங்காயம். இதில் தான் தட்டில் தான் தக்காளி, வெங்காயம், மிளகா எல்லாம் போட்டிருந்தோம். இந்த இருக்க மசாலா ஸ்டாண்டு, இந்த இருக்க நாங்கள் நின்ன இடம். இதுதான் எங்களோட குரூப்போட ஸ்டடி ஹால். இதில் தான் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இதான் நான் போட்டிருந்த செருப்பு, அது பவுல் போட்டிருக்க செருப்பு, இது செல்வம் போட்டிருக்க செருப்பு. இப்படி கூட தான் நாங்கள்லாம் வந்தோம். ஓகே, எங்களோட வந்து தான் இங்கே வந்து சமைச்சோம்.